விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து அதாவது முப்பது வருட போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள். அதாவது இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அதாவது தனிநாட்டுக்கான கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள். ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். அன்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சி மலையக தமிழர்களின் பிரஜா உரிமையை பறித்தது. தமிழர்களின் மீதாக கட்டவிழ்த்து விடப்பட்ட இன அழிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தி சிறு கலவரத்தை நிர்மாணித்தது. தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையினூடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். கௌரவத்திற்குரிய சபையின் முதல்வர் அவர்களே, இங்கு பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வைத்தார்கள் இந்த அருமையான அவையிலே. அதாவது எதிர்க்கட்சியினர் தங்களுடைய வழமை போல் காலம் கடந்த காலாவதியான தங்களுடைய பழைய பல்லவியை பாடிச் சென்றார்கள் கௌரவ முதல்வர் அவர்களே. அதனால் காலாவதியான கணக்குகள் என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என்னுடைய சமூகமாகிய மலையக சமூகத்தை எடுத்துக்கொண்டால் என்னுடைய சமூகத்தின் வரலாற்று பின்னணி என்பது இருநூறு வருடங்களை கொண்ட ஒரு வரலாற்று பின்னணியாகும். அந்த இருநூறு வருட வரலாற்று பின்னணியிலே அன்று எவ்வாறு வெள்ளையர்களால் இங்கு கங்காணிமார்கள் நூடாக ஏமாற்றி கொண்டு வரப்பட்டார்களோ அதே நிலைமையில்தான் இன்றும் இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே என்னுடைய சமூகம் அந்த மலையகத்திலே வாழுகின்றது. எவ்விதமான உரிமைகளும் இல்லாத சலுகைகளின் கோட்பாட்டின் கீழ் ஒரு இலைமறை காய்களாக வாழக்கூடிய ஒரு சமுதாயமாகவே என்னுடைய சமுதாயம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் அந்த அடிமை நிலைமையிலிருந்து மீண்டு மலையகத்தை மறுமலர்ச்சி யுகத்திற்கு இட்டுச் செல்வதற்கான ஒரு கூட்டமாக இன்று அதாவது தேசிய மக்கள் சக்தியோடு களமிறங்கி தேசிய மக்கள் சக்திக்கு வலுவூட்டி வெற்றி பெற செய்து அதனோடு பயணிப்பதற்கு அணிதிரண்டிருக்கின்றார்கள். இன்று மலையகத்தின் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான மலையகத்து தமிழர்கள். அந்த வகையிலே உரிமையற்றிருந்த அந்த சமூகத்திற்கு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எங்களுடைய கட்சியும் இன்றைய எங்களுடைய அரசாங்கமுமான தேசிய மக்கள் சக்தி முன்னிற்கின்றது. அதற்கு தோளோடு தோள் நிற்பதில் எங்களுடைய அரசாங்கம் பின்னிற்க போவதில்லை என்பதை இந்த கௌரவ சபையிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது எங்களுடைய சமூகத்திற்கு இருநூறு வருட காலமாக காணி உரிமை அல்ல, காணி உரிமை இல்லாத ஒரு சமூகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, நாம் அனைவருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நாட்டிலே பாரிய, அதாவது வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே அதாவது ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி பீடம் ஏறுகின்றது. அப்போதைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது மலையகத்தில் உள்ள பெருவாரியான தமிழர்கள் இடதுசாரி செஞ்சட்டை அமைப்பை ஆதரித்தார்கள். அதனூடாக பதுளை மாவட்டத்தில் இருந்து நடராஜா என்று சொல்லக்கூடிய இடதுசாரி அமைப்பை பிரதிநிதித்துவம் படுத்திய ஒரு நபர் பாராளுமன்றத்திற்கு வந்தார். அவ்வாறு மலையக மக்கள் இடதுசாரிகளின் அமைப்பை பின்பற்றியதால் அன்றிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அதாவது மலையக தமிழர்களின் பிரஜா உரிமையை பறித்தது. பிரஜா உரிமையை பறித்தது மட்டுமல்ல, இந்த நாட்டில் நாடற்றவர்களாகிய ஆக்கியது முதல்வர் அவர்களே. அதன் எதிரொலியாக இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாடற்றவர்களாக என்னுடைய சமூகம் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டார்கள். அதன் எதிரொலியாக நாம் அனைவருக்கும் தெரியும், இலங்கையை ஆட்சி செய்த ஐக்கிய தேசிய கட்சி அதாவது பிரஜா உரிமை பறித்ததன் பிறகு இந்த நாட்டிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழர்களின் மீதாக கட்டவிழ்த்து விடப்பட்ட இன அழிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தி சிறு கலவரத்தை நிர்மாணித்தது. அந்த சிறு கலவரத்தின் ஊடாக ரெட்மானா தொண்டு நிறுவனத்தின் ஊடாக வன்னி கிளிநொச்சி அதாவது வடக்கில் உள்ள அநேகமான பிரதேசங்களுக்கு எங்களுடைய சமூகம் கொண்டு செல்லப்பட்டது. அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்கள் அன்று அதன் பிறகா பின்னர் ஈழவாத கருத்தியலோடு ஒன்றிணைந்து பின்னர் அதாவது விடுதலை புலிகளின் இயக்கத்தோடு இணைந்து அதாவது முப்பது வருட போராட்டத்தில் போராளிகளாக கலந்திருந்தார்கள் என்று பெற்றோர்களே. ஆனால் நாம் அனைவருக்கும் தெரியும், வடக்கில் உள்ள அநேகமான இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அதாவது இனவாத சிந்தனையோடு இருக்கக்கூடிய தமிழ் பேரினவாத அமைப்புகளை பிரதிநிதித்துவம் படுத்துகின்றவர்கள் கூறுகின்றார்கள், முப்பது வருட போரியல் வரலாறு என்பது தனித்துவமாக வடக்குக்கும் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதாக இல்லை எனது முதல்வர், இல்லை கௌரவத்திற்குரிய முதல்வர் அவர்களே, அந்த போராட்டத்தின் அச்சாணிகளாக இருந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அங்கு ரெட்பானா அமைப்பினால் கொண்டு செல்லப்பட்ட என்னுடைய மலையகத்தை சார்ந்த அந்த இளைஞர்களாகும். எனவே அவர்களுக்கும் இந்த சபையிலே அகவணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதனால் இன்று அந்த அதாவது இன்று வடக்கையும் கிழக்கையும் இணைத்து அதாவது தனிநாட்டுக்கான கருத்தியலை இந்த சபையிலே முன்வைக்க முனைகின்றார்கள் என்று பெற்றோ அதாவது இங்கிருக்கக்கூடிய சில நபர்கள். ஆனால் அதனை முழுமையாக தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் தேசிய ஒற்றுமையினூடாக இந்த நாட்டில் உள்ள தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களின் நலனை மாத்திரமல்ல அவர்களின் வாழ்வியலை மேம்படுத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.